சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 102ஆம் சங்கீதம் 13வது வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. ஆமென். கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளப் போகிறார். கர்த்தர் உங்களுக்காக தயை செய்ய போகிறார். அதற்கு அவர் குறித்திருந்த அவருடைய நேரம் உங்கள் வாழ்வில் வந்திருக்கிறது, வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார் இன்றைக்கு. ஆமென். பாருங்களேன், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் தயை செய்வதற்கென்று ஒரு குறித்த காலத்தை தேவன் என்ன செய்திருக்கிறார்? வைத்து வைத்திருக்கிறார். ஒரு குறித்த நேரத்தை என்ன செய்திருக்கிறார்? வைத்து வைத்திருக்கிறார். அந்த நேரம், உங்களுக்கான அந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது, அவர் குறித்திருக்கிற அந்த நேரம் வரும் பொழுது, அந்த காலமும் நேரமும் வரும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக தீவிரமாய் செயல்படுவார். ஆமென். தீவிரமாய் செயல்பட்டு உங்கள் காரியங்களை நிறைவேற்றுவார். உங்களுக்காக அந்த நேரத்தில் தேவன் எழுந்தருளுவார். சீக்கிரமாக இந்த வார்த்தையின்படியே இந்த நாளில் கடந்து வந்திருக்கிறபடியால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்காக தேவன் எழுந்தருளப் போகிறார். எழுந்தருளி உங்களுக்கு தயை செய்ய போகிறார். அதற்கு அவர் குறித்திருந்த அவருடைய நேரம் வந்தது என்று கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆமென். அவர் தயை செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், 15வது வசனம், கர்த்தர் சீயோனை கட்டி தமது மகிமையில் வெளிப்படுவார். ஆமென். சீயோனுக்காக எழுந்தருளுகிற தேவன், அதாவது சீயோனாகிய உங்களுக்காக எழுந்தருளுகிற தேவன் உங்களை கட்டுவார், உங்களை கட்டுவிப்பார், மறுபடியும் உங்களை கட்டுவிப்பார். எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பாழாய் போயிற்று என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ அதையெல்லாம் தேவன் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீயோனை கட்டுவிப்பார் என்ற வார்த்தையின்படி உங்களை தேவன் கட்டுவிப்பார். கட்டுவித்து என்ன செய்வாராம்? தமது மகிமையில் வெளிப்படுவார். உங்கள் வாழ்க்கையில் மறைந்திருக்கிற மகிமை, இதுவரைக்கும் உங்களுக்குள்ளாக அவருடைய மகிமை மறைந்திருந்தது, அந்த மகிமை வெளியரங்கமாகும். அவருடைய மகிமையில் அவர் வெளிப்படுவார். புறஜாதிகளுக்கு வெளிப்படுவார். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு வெளிப்படுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில எழுந்தருளி உங்களுக்காக கிரியை செய்கிற, உங்களுக்காக நீங்கள் காத்திருந்த காரியங்களில் தீவிரமாய் காரியங்களை என்ன செய்ய போகிறார்? நடப்பிக்க போகிறார். அப்படி நடப்பிக்கக்கூடிய அந்த குறித்த நேரம், அவர் உங்கள் வாழ்க்கையில குறித்திருக்கிற நேரம் வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களுக்காக எழுந்தருளி எங்கள் காரியங்களை நடப்பிக்கப் போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்காக எழுந்தருளி எங்களுக்காக ஆண்டவரே இயேசப்பா எங்களை கட்டி உமது மகிமையில் நீர் வெளிப்பட போகிற உம்முடைய தயவுகளுக்காக ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் காத்திருந்த காரியங்களில் நீர் கிரியை செய்து உம்முடைய கிரியைகளை நடப்பிக்கிற ஆண்டவரே உம்முடைய குறித்த நேரம் எங்கள் வாழ்க்கையில வந்துவிட்டது என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எழுந்தருளி உமது மகிமையில் வெளிப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.